கொஞ்சம் இப்படி பண்ண ஆ அப்படி ஆ பேசலையே அதை.
மரியாதை செய்ய வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழகத்தை ஆளும் ஸ்டாலின் அரசு, மரியாதை செய்திடுக. அரசாங்க அலுவலகத்தில் அம்பேத்கரின் படத்தினை அம்பேத்கரின் பட அலுவலகத்தில் அம்பேத்கரின் படத்தினை அமைத்திடு, அமைத்திடு, மரியாதை செய்திடுக. திரு உருவ படத்தினை அமைத்திடுக. சட்ட மேதை அம்பேத்கர், சட்ட சிற்பி அம்பேத்கர், பேரறிவாளி என்று கூறிக்கொண்டு இந்த போராட்டத்தினுடைய போராட்டத்தினுடைய வடிவமைப்பை அருமைக்குரிய சகோதரர் இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் வாத்தி ராஜா அவர்கள் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அனைவரும் இந்த நீதிமன்ற வளாகத்தில் அமைக்கப்பட வேண்டிய அம்பேத்கருடைய திருவுருவப் படத்தை அமைக்கப்படவில்லை என்று சொன்னால் நாடு முழுக்க இந்த போராட்டம் வெடிக்கும். அதற்கு புரட்சி பாரதம் இந்த பொன்னேரி பகுதியில் இருக்கிற அம்பேத்கர் சிலையின் ஆணையாக நாங்கள் சொல்லிக்கொள்ள இந்த நேரத்தில் கடை அம்பேத்கர் சிலை அருகில ராஜா அவர்களுடைய தலைமையில் புரட்சி பாரதம் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும். ஜெய் பீம். பாபா சாஹேப் அம்பேத்கர் ஒரு தாழ்த்தப்பட்ட குலத்திலே பிறந்திருந்தாலும் கூட இந்திய நாட்டில் இருக்கின்ற சாதி, மத, இனம் எல்லாவற்றுக்கும் பொதுவான ஒரு சட்டத்தை எழுத வேண்டும் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு கடினமான காரியம். உலகத்தில் வேறு எந்த நாட்டுக்கும் இல்லாத சரத்துக்கள் இந்த அரசமைப்பு எழுதிய அம்பேத்கருடைய அந்த அரசமைப்பு தினத்திலே அவர் கொண்டு வந்திருக்கிறார். வேறு எந்த நாட்டுக்கும் இல்லாத ஒரு வடிவமைப்பு இந்திய நாட்டிற்கு இருக்கிறது. அப்பேற்பட்ட அம்பேத்கருடைய திருவுருவ படத்தை அரசாங்க அலுவலகத்திலே வைக்கப்படவில்லை. அது காந்தி படம் இருக்கிறது, மற்ற படங்கள்லாம் இருக்கிறது. நீதிமன்ற வளாக நீதி அரசராக இருந்த அம்பேத்கர் நீதி அரசு ப- பரிபாலனம் செய்கின்ற அந்த நீதிமன்றத்தில் கூட அம்பேத்கருடைய படத்தினை வைப்பதற்கு இந்த அரசாங்கம் மறுத்து கொண்டிருக்கிறது. அங்கு வைப்பதற்கும் ஆனால் இங்கே உ- உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திருத்தணியில் இருக்கிற ஒரு நீதிமன்ற வளாகத்தில் அம்பேத்கர் படத்தை வைத்ததற்காக ஒரு நீதிபதி அதை அவமரியாதை செய்து விட்டார். அதற்காக நிறைய போராட்டங்கள்லாம் நடத்தியிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் சொல்வதெல்லாம் அரசாணை, இந்த அரசு அரசாணை பிறப்பிக்க வேண்டும். அனைத்து நீதிமன்றங்களிலும் பள்ளி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், அரசாங்க அலுவலகங்களில் அம்பேத்கர் படத்தை அமைக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கம் ஆஹ், அரசாணை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் இந்த கூட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டு, இல்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் நாடு முழுக்க புரட்சி பாரதம் சார்பாக நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம் என்று என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். என் பேர் காம பூங்காநகர் காமராஜ், மாநில துணை பொதுச் செயலாளர் புரட்சி பாரதம். வாசே ராஜா, மாவட்ட செயலாளர், வழக்கறிஞர்.